நான் இங்க வாக்கு செலுத்தும் உரிமை எனக்கு இங்க இருக்கு, அதனால இங்க போட்டிருக்கேன். இப்ப கிளம்பிட்டு இப்ப தர்மபுரியில நான் போட்டியிடுவதால அங்க வேட்பாளராக நாங்க போகணும். இப்ப கிளம்பிட்டு முடிங்க, முதல்ல ஓட்டு போட்டு முடிச்சதுனால தர்மபுரிக்கு கிளம்பிட்டேன்.
நீங்கள் சார்ந்திருக்கும் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு எப்படி?
ரொம்ப தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
மேடம், இந்த தேர்தல் இது வரைக்கும் நியாயமா நடந்திருக்குன்னு உங்க மனசுல படுதுங்களா? இந்த இன்னைக்கு இந்த வாக்குப்பதிவு இன்னைக்கு வரைக்கும், அந்த பிரச்சாரம் முதல் கொண்டு இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் எப்படி மேடம் நடந்திருக்கு?
என்னுடைய தொகுதி நாங்க தர்மபுரியில நான் போட்டி போடுறேன். நான் அங்க நான் அதுதான் இப்ப பார்த்த மத்த இதெல்லாம் வந்து தொலைக்காட்சி வாயிலாக தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்லா தான் போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு.
நியாயமான முறை நடக்குது இது வரைக்கும்.
நியாயமான முறையில் தான் நடந்துட்டு இருக்கு.
உங்க சகோதரர் வாழ்த்து இருக்காரு.
அவங்க எல்லாம் எல்லாருமே என்னுடைய எல்லாருமே எல்லா தொகுதியிலயும் என்னுடைய சகோதரர்கள் தான் போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லா தொகுதியிலயும் எல்லாருமே என்னுடைய உடன் பிறந்த உடன் பிறவா சகோதரர்கள் தான் போட்டி போட்டிருக்காங்க.
உடன்பிறந்த சகோதரர்.
எல்லா நாங்கெல்லாம் வேலையாவே இருந்தோம், கடமையே கண்ணாக செய்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு. மகளிர்லாம் அது எனக்கு ஆதரவா ரொம்ப ஆசையா இருக்கிறாங்க. அதனால என்னுடைய வெற்றி வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு இருக்கிறது.
நேரடி அரசியல் வருவீங்க பாக்குறீங்க.
யாருங்க?
லைஃப்ல நேரடியான அரசியல் வருவீங்க பாத்தீங்களா?
நான் யா ஏற்கனவே அரசியலில் தானே இருக்கிறேன், இல்லாம இருந்தா பரவாயில்ல.
இல்ல, குடும்பத்துல நீங்க நேரடியா வருவீங்க பாத்தீங்களா?
ஆஹ் நான் ஏற்கனவே அரசியல் களத்துலதான் இருக்கிறேன். தேர்தல் ஒண்ணுதான் நான் புது தேர்தல் களத்திலயும் நான் இருந்திருக்கிறேன், பிரச்சாரம் செய்திருக்கிறேன். இந்த முறை எனக்கு நீங்க மைக்லாம் வச்சிருக்கிறீங்க, அது ஒண்ணுதான் டிஃபரன்ஸ். நன்றி நன்றிங்க. வேற முன்னாடியே அங்க போட்டாங்க, அது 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 சரியான்றதுதான் எனக்கு இது உள்ள வந்து எடுக்கலாம் இல்லையா?
அங்க அங்க காமி
அது அது ஒண்ணும் இல்லை.
எடுக்கலாங்க. அது அதே காமிக்கலாம்.
நான் நான் இப்ப
வரல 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 மடிச்சு மடிச்சு.
இதோ மாடு.
மேடம்.